Hi friends, இன்னைக்கு நாங்கள் வந்து தென்மலைக்கு போய்கிட்டு இருக்கும்போது நான் வந்து மேலோடி ஒரு ட்ரெயினை பார்த்தேன். நாங்கள் போய்கிட்டு இருக்கும்போது அதிர்ஷ்டமாக நல்ல வேளை ட்ரெயின் வந்தது. அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். எந்த இடம்டா இது அப்படின்னா எஸ் வளைவு. உங்களுக்கே தெரியும், எஸ் வளைவை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய லாரி கேஸ்லாம் ஏற்றிட்டு போச்சு. இந்த தொல்லை தாங்க முடியலப்பா. அப்பல இருந்து இந்த காரு எங்களையே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வருது. இப்போ வந்து இந்த லாரியை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகுது. என்ன அப்படின்ட்டு ட்ரெயின் போய் முடிஞ்ச பிறகு நாங்கள் அந்த வழியோடு போகும்போது ரொம்ப டிராஃபிக் ஜாம். அந்த உடனே அங்கோடு இங்கோடின்னு இருக்க கேப்புக்குள்ளாடி தான் நாங்கள் புகுந்து போய்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து வண்டிலாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டு அந்த உடனே போகும்போது இந்த எஸ் வளைவு வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்தது. இந்த வண்டி வந்து அங்கிட்ட எங்கிட்ட போய் முட்டிருமோன்ட்டு பார்த்தேன். ஆனால் அது வந்து திரும்புறதே ஒரு சைடாப்பில் இருந்தது. இதில் மட்டும் இந்த வண்டி விழுந்தா என்ன ஆகும்? அதில் உள்ள கேஸ்லாம் லீக் ஆகி தீ பிரித்து எரிஞ்சிரும். அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது நிறைய மரம் செடி கொடிகள்லாம் இருந்தது. அந்த பக்கத்தில் பார்த்தா ஏதோ அதிர்ச்சியாக இருந்தது. நிறைய மலைகள் அந்த மாதிரி நிறைய பெருசு பெருசாக இருந்தது. பக்கத்தில் கொடிகள்லாம் இருந்தது, பெரிய பெரிய மரமாக இருந்தது. அந்த உடனே அந்த காரு எங்களை முந்தி போயிட்டு, என்னடா நம்மளும் இந்த லாரியை முந்தி போகணுன்ட்டு பார்த்தேன். ஆனால் அது நடக்கலை. திடீர்னு எப்படியோ அந்த லாரியை தாண்டி போயாச்சு. இங்கே வந்து ஏதோ kerala பேலஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. என்னன்ட்டு எனக்கு புரியலை. kerala பேலஸ்ன்னு எங்கள் அப்பாட்ட என்னன்னு கேட்டேன். அது வந்து ஒரு ஹோட்டல்னு சொன்னாங்க என்கிட்ட. அந்த உடனே கீழே பார்த்தா ரொம்ப பெரிய பள்ளம் மாதிரி கிடந்தது. என்னடா இத்தான் பெரிய பள்ளம் இருக்க அப்படின்ட்டு கீழோடி பார்த்தா ரயில்வே ட்ராக்லாம் போகுது. ரயில்வே ட்ராக் என்னடா இங்கே வச்சுருக்காங்கன்னு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கீழே பார்த்தா வீடுகளெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இதுதான் அந்த kerala பேலஸ் கிட்ட இருந்தில. அப்போ அதுதான் இது வந்து ஜெயம் ரவி படத்தில் வந்திருக்கான். இந்த பாலம் இவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக எத்தனை தூண்களோடு இருக்கு பாருங்க. பழைய காலத்தில் கட்டினது, இன்னும் இடிஞ்சுள்ளாம எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. இது வந்து ஒரு அதிர்ஷ்டம்ண்டே சொல்லலாம். அது பின்னாடி நிறைய வண்டிகளாக போச்சு. அதுக்கு மேலோடி ட்ரெயின் போகிற ஒரு ட்ராக் இருந்தது. அப்படியே என் பாப்பா கூட எங்கள் அப்பா கூட எங்கள் அம்மா கூட பேசிக்கிட்டே வர வழியில் கிட்ட வந்தாச்சு.
ஆறுலாம் இருந்தது. அந்த உடனே எங்கள் அம்மாவுக்கு வயிறு பசிக்கினுச்சு. டீ கடையில் வந்து எனக்கு வந்து டீ வேண்டாம், பஜ்ஜி மட்டும் போகிற வாழைக்காய் பஜ்ஜி அப்படின்னு சொல்லியும் ஃபோட்டோ எடுக்க போயாச்சு dam கிட்ட. அங்கே உள்ள தண்ணிகள்லாம் எல்லோ கலங்கலாக இருக்குது பாருங்க. அந்த உடனே ஆனால் கீழே விழ மாட்டாங்களா? நம்ம கீழே விழுந்துருவேன், கீழே விழுந்துருவேன்.
விழுந்தா உனக்கு நீச்சல் தெரியுங்களா?
தெரியாது.
பாப்பா சரி.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தென்மலைக்குள்ளாடி பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். அந்த உடனே டைனோசர் கூட ஃபோட்டோ எடுக்க போயிட்டேன். என் பாப்பாவும் நானும் சண்டை போடுறதுமே ஒரு வீடியோ இருந்தது. அதை நான் வந்து இப்போ பாடுதேன், நீங்களே பாருங்க. நான் வந்து டைனோசர் கத்துத மதி. அப்படியே அவன் மேலே இருக்க கோவத்தெல்லாம் காட்டி
குதிங்க குதிங்க. சரி, ஸ்டார்ட் பண்ணுங்க, உள்ள போங்க.
அந்த உடனே தென்மலைக்குள்ள நுழைஞ்சாச்சுலே. அந்த உடனே தென்மலைக்குள்ள நாங்கள் நுழைஞ்சிட்டோம். வேகமாக சூப்பர்மேன் மாதிரி உள்ளனிக்கு ஓடிட்டோம். எங்கள் அம்மா வந்து பையா போங்க பையா போங்கன்ட்டு பயந்துக்கிட்டு இருந்தது. பயந்தாங்கோழி பக்கோடா. அங்கே வந்து நிறைய மூங்கில் மரங்கள்லாம் இருந்தது. அங்கே வந்து ஒரு வீடுமே இருந்தது. அங்கே வந்து ரொம்ப பெரிய பள்ளம் மாதிரிக்கெல்லாம் இருக்குது. அங்கே வந்த உடனே யார் அங்கே ஒரு மனுஷன் உட்காந்துருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஆட பாவி, சிங்கவால் குரங்கு. என்ன உண்மையிலே சிங்கவால் குரங்கா சிலமே உட்காந்துருக்குன்னு பார்த்தா, சிலை கடைசியில் பார்த்தா உள்ளணிக்கு போவையும் மரத்துக்கிட்ட நிறைய. இந்த இடம் இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆர்வமா இருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். அந்த உடனே என் பாப்பாவும் நானும் உள்ளணிக்கு ஓடி போயிட்டோம். நண்பர்களே, இங்க பாருங்க, பெரிய டைனோசர். இந்த காலத்துல இது மட்டும் இருந்தது உலகத்தையே அழிச்சிருக்கோம்.
இதுதான் நீ இருக்கலா?
நான் எங்க உலகத்திற்கு. இங்க பாருங்க, பெரிய மலைகள் இருக்கு, கொடிகள் செடிகள்லாம் இருக்கு, பெரிய பெரிய மலைகளா இருக்கு. இதுக்குள்ள கொண்டாந்து கட்டி வச்சிருக்காங்களே. என்ன பண்ண இந்த இடத்துல ரொம்ப இருக்கு. அந்த உடனே படிக்கட்டுல ஓடியாச்சு மேலனிக்கு. நம் பாப்பாளுக்கும் எனக்கும் போட்டி வச்சு யார் ஃபர்ஸ்ட் மேல போறாங்கன்னு போட்டி வச்சு போனோம்.
அது மட்டும் இல்லை, நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். இங்க வந்து நிறைய டைனோசர்ஸோட சிலைதான் இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு அந்த டைனோசர். பல்லுதான் ஊச்சா இருக்கு. இத்தாம்பரிய நாக்கு இத்தாம்பரிய மண்டை மட்டும் எனக்கு இருந்ததுன்னா இந்த நேரத்துக்கு தொப்பு கடிர்னு உருண்டு வந்து விழுந்திருப்பேன். ரொம்ப பயமா இருக்கு.
எடுத்து
அம்மா நாள இன்னும் எம்மா நான் என்னால குட்டிடியார இது மேல மட்டும் ஏறிட்டு சவாரி போனா எப்படி இருக்கும்?
பாப்பா ஓடாத, நின்று அம்மா கூட சேர்ந்து போ.
இன்னும் நிறைய டைனோசர் இருக்கும் போலுக்க.
தூக்கம் வந்துடும். தூங்க பாருங்க.
மயில் பூச்சா இத்தான் பெருசா இருக்குன்னு நிறைய பேர் பாப்பீங்க. என்னங்க இது என்ன இப்படி பாதி? என்ன சரியான பயந்தாங்கோலியா இருக்குமோ? கோபப்படுது.
மிதிக்காத
இது என்ன? ஒரு குச்சி எடுத்துட்டு வரணுமா?
தூக்கேன்.
குச்சி தூக்கு. பாருங்க எப்படி துளுதுண்டி. ஓ ஏறாண்டு பாப்பா. ஏய் யாரு இத போட்டு பாடா படுத்துட்டேன் பாருங்க. நெருங்க அம்மா கீழே உளுந்து இப்படி தூக்கி கொண்டாந்து காமிக்கேன் பாருங்க. மட்டும் நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா இதை கொல்லாம விட மாட்டீங்க. இங்க பாருங்க எத்தான் பெரிய பூச்சி. இத பார்க்க ரயில் பூச்சி மாதிரியே இருக்கானா, ஆனா பார்க்க
இங்க பாரு.
பாப்பா, நின்று சேர்ந்து போ.
பெரிய புழு மாதிரி இருக்க.
குட்டியம்
சரி கீழே விட்டுருவோம். ஐயோ பாவம்.
அதே பூச்சி தான்.
அதே பூச்சி அங்கோடியே இருக்கு. நிறைய இங்க ஆச்சரியமான உயிரினங்கள் இருக்கு. இதுவுமே இங்க நிறைய இருக்கும் போலுக்க. ஆனா என்னன்னு தெரியல. பார்க்கலாம் பாம்பு மாதிரி இருக்கு. வாங்க டைனோசரை போய் பார்க்கலாம்.
கையா பண்ணண்டா கால்.
அம்மா எத்தாம்பரிய கழுத்தி நம்மளை பாட்டு இருந்தீங்கன்னா தொங்கிட்டு இருந்திருக்கோம். பார்க்க பாம்போட மூஞ்சி கணக்கு இருக்கு. அம்மா பாருங்க, இந்த போட்டோல இருக்க மாதிரியே அங்க நிறைய டைனோசர் இருக்குமா. ஆக நான் பேசிக்கிட்டு இருந்த டைம்ல அங்க ஒரு டைனோசர் நிக்க பாருங்க. என்னடா இங்க இத்தாமரி டைனோசர் நிக்கி. ஹலோ ஹலோ, டைனோசர் மாமா, ஹலோ ஹலோ, பேச மாட்டேங்குது. டைனோசர் இருக்குங்க. இது மேல ஈஸியா ஏறி சவாரி போலாம். ஈஸியா மேலே ஏறி. ஆனா ஏற மட்டும் முடியல போய் என்னால. பாருங்க, ரெண்டு டைனோசர் இருக்கு. ஒரு டைனோசர் ஒரு டைனோசர் மண்டிடுது. இத பார்க்கவே வித்தியாசமா இருக்கா? இந்த டைனோசரை பார்க்கவே. இப்போ இந்த பெரிய டைனோசர் கிட்ட இந்த டைனோசர் வேணா அப்புறம் இங்க பார்க்கலாம்.
பாப்பா
பாப்பா ஐயா கை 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 அம்மா பாப்பா என் கை இந்த டைனோசர் கிட்டே வந்துடக்கூடாது. ரோபினா இது பேரு என்னடா பேரு? சூப்பரா இருக்கான அந்த பேரு.
அன்இன்ஸ்டாலா
அங்க அங்கே நிறைய டைனோசர் இருக்கு.
hello sir, hello sir.
ஆனா பார்த்து போர் அடிக்கி. ஆனா சூப்பர் சூப்பர் டைனோசரா வச்சிருக்காங்கப்பா.
இது என்ன இப்படி கேக்கு?
இது உண்மையிலேயே இருக்கா பொய்யா?
யாரு
இது சிலையாண்டே தெரியல. பாருங்க, இங்க ரெண்டு, அங்க ஒண்ணு. இங்க பாருங்க, இத்தனை டைனோசர் இருக்குண்டி. இத்தனை டைனோசர் இருக்காங்க. 4 டைனோசர் கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னும் நிறைய இருக்குல்ல. அங்க ஒண்ணு.
ஆப் பெர்மிஷனா?
இங்க பாருங்க, இங்க ஒண்ணு நிக்கு பாருங்க. கண்ணுக்கு தெரியாம நம்மட்டே கண்ணாமூச்சி விளையாடுது. என்னடா முறைக்க? இது என்ன நம்மள பார்த்து முளைச்சிக்கிட்டு இருக்கு, முறைச்சிக்கிட்டு இருக்கு. வேட்டைக்காரனோட போட்டோ வச்சிருக்காங்க. இவன் மட்டும் நம்மளை பார்த்தானா வில்ல விட்டே கொன்றுவாம்பா. வித்தியாசமானவங்களா இருக்காங்களா இப்படி. அந்த உடனே இங்க வரையும் ஒரு பையன் வந்து இந்த 3 பானைய அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி கவனிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி போட்டோ இருந்து என்ன வில்லு பாட்டு அடிக்க மாதிரி இருக்கு அப்படின்னு இந்த சிலையை உத்து பார்த்து நாங்களாம் அப்படியே. ஆஹா, இங்க பாருங்க, பறக்கும் மனிதன். இவனை பார்க்க அழகா இருக்கா? நம்மளுக்கும் இதம்மே வர்றா நீச்சல் அடிக்க மாதிரி இருக்கு. பந்து மேல யாரு இருந்துலாம் புரியும்.
என்ன பண்ணணும்?
அந்த உடனே இங்க வந்து அப்பாவும் பையனும் இருக்கிற மாதிரிக்கு ஒரு சிலை இருந்தது, உட்கார்ந்துகிட்டு இருக்க மாதிரி.
அந்த உடனே இதனோட மரம் மிதியா இருக்குன்னு பார்த்தா சிலை.
ஒரு மரத்தையே அப்படி செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா இப்ப மரம் தெரியலையே, குட்டி குட்டியா இருக்க கல்லை வச்சு செஞ்சிருக்க மாதிரி இருக்கு. என்னத்தையோ முதுகுல தூக்கி போட்டிருக்காங்க. அப்பா அகா, இது என்னடா அதிசயமா இருக்கு.
நீ
முட்டைக்குள்ள இருந்து எப்படிடா மனுஷன் வருவாங்க?
குள்ள போய் நில்லு.
ஒருவேளை அதிசய மனிதனா இருக்கணும்.
அடுத்தப்பா
என்ன தெரியுமா சொன்னேன்? இப்போ சரி வாங்க போகலாம். இங்க ஒரு தாத்தா உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. வேன் இந்த வேனே பார்க்கலன்னு நினைக்கேன். அதுக்கு தான் கடந்து குரங்குமே சொரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்துக்கு எங்க குரங்கு வந்திருந்தேன்னா
அந்த உடனே இங்கே ஏதோ சிவனு மீது இருக்கு. சிவனா என்னன்ட்டு உத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சிவனு தான். ஒரு கீழே ஆறுமே இருந்தது. ஆனால் ஆறுல அதில் தண்ணியே போல. அங்கோடி நிறைய பேர் உட்கார்ந்துருந்த மாரி இருந்தது. அதெல்லாம் சிலை தான். மேலோடி பார்த்தா ஏதோ மனுஷன் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. அந்த உடனே கிட்ட போய் பார்த்தா ஏதோ வில்லம்ப விடுற மாதிரி இருக்கு. அந்த உடனே எங்கள் அம்மா நல்லா என்ஜாய் பண்ணிச்சுது. எங்கள் பாப்பா சேட்டை பண்ணையில் வயதுக்கிட்டே இருந்தது. அந்த உடனே இந்த சிலையில இருந்து ஒரு ஆள் அம்புடுத மாதிரி இருந்தது. இவ்வளோ அழகாக இருந்ததுக்கு பாருங்க. இந்த எவ்வளோ அழகாக இந்த இடத்தெல்லாம் கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே நிறைய பரதநாட்டிய சிலைகள்லாம் இருக்கு ஆடுத மாதிரி. இங்கே என்னடா இத்தனை மூஞ்சிகள் இருக்கு. ஆர்வமாக இருந்தது. நாங்கள் உள்ள நுழையும்போது இங்கே அது இருக்கும் இது இருக்கும்னு நினச்சோம். நாங்கள் நினச்சதோட நிறைய சூப்பர் சூப்பர் பொருட்களாக இருக்க. அந்த உடனே எங்கள் அப்பா அந்த சிலை கிட்ட போய் நெல்லு அப்படின்னு சொல்லியும், எதுக்கு இந்த அப்பா அப்படி சொல்லுது, இந்த அப்பா இப்படி சொல்லுது, ஆள் கிடையாது அப்படின்ட்டு பார்த்தா கடைசியில் ஒரு ஆப்பு வச்சுது பாருங்க. ஆப்பு அது இந்த பரதநாட்டியத்தில் உள்ள மெதியே நிற்க சொல்லிச்சுது. அதை பத்தாயிண்டி போட்டோ வேற எடுத்துட்டு, அது பத்தாதுண்டி பக்கத்துல இருந்து kerala ல இருந்து வந்தவங்க யாரோ ஒருத்தவங்க எங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. வெறுப்பாக வந்தது எனக்கு. ஆமாம், அப்படியே கீழணிக்கு இறங்கி போய்கிட்டே இருந்தா ஒரு பள்ளம் மாதிரிக்கு படிக்கட்டு போய்கிட்டே இருக்கு. கிணறு மாதிரியே போத கீழே இன்னிக்கே போகுது சுரங்க பாதை மாதிரி. கீழனிக்கு போய்கிட்டு இருக்கும்போது நிறைய வேறெல்லாம் இருந்தது. அது செடி
புத்தம் சரணம் கச்சாமி அப்படின்னு சொல்லு.
புத்தம் சரணம் கச்சாமி, புத்தம் சரணம் கச்சாமி. அழகா இருக்காரா? தியாகிட்டு இருக்காரு.
அது மட்டும் இல்லை, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன் பார்த்துக்கிடுங்க. இதோட பகுதிகளை வந்து நான் உங்களுக்கு 1, 2, 3 அப்படி வந்து பார்ட் பார்ட்டாக போடுவேன்.
போவோம் நம்ம.
நீங்கள் அதை மறக்காமல் பாருங்க.
அகிலன் ஸ்டோரியில ரொம்ப போடுவோம்.
பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க.